வந்தது?
எனக்கு புத்திசாலித்தனம் வர்றதுக்கு காரணம் எது தெரியுங்களா?
எது?
Thirukural Munnani Kazhagam அறிவினை பெருக்கிடும் உறவினை வளர்த்திடும் திருக்குறள் முன்னணி கழகம். எங்க திருக்குறள் முன்னணி கழகம். பகுத்தறிவோடு நின்னர் வாழ திருக்குறள் தந்தார் பெரியார். பகுத்தறிவோடு நாட்டினர் வாழ திருக்குறள் தந்தார் பெரியார், வள்ளுவ பெரியார். அந்த பாதையில் அதன்படி நடப்பதும் எங்கள் திருக்குறள் முன்னணி கழகம். எங்கள் திருக்குறள் முன்னணி கழகம். கருப்பு சிகப்பு என்ற பேதத்தை நீக்கும், தலை கனத்தை குறைத்து நல்ல தன்மையுண்டாக்கும். கருப்பு சிகப்பு என்ற பேதத்தை நீக்கும், கனத்தை குறைத்து நல்ல தன்மையுண்டாக்கும். பள்ளர் மறவரோடு பல்லு பறைகள் என உள்ள பேதங்களை ஒழித்து கட்டும் எங்கள் தீனா மூனா தானா, எங்கள் தீனா மூனா தானா. காந்தியடிகளின் அகிம்சையும் வள்ளுவன் கருணையும் ஒன்றென சொல்லுவதும், காந்தியடிகளின் அகிம்சையும் வள்ளுவன் கருணையும் ஒன்றென சொல்லுவதும், சாந்த சித்தார்த்தன் கொள்கையும் திருக்குறள் தர்மமும் ஒன்றென கொள்ளுவதும் எங்கள் தீனா மூனா தானா, எங்கள் தீனா மூனா தானா. கணையன்மாருக்கு ஒரு தந்தையை போலே, தங்கைகளுக்கும் ஒரு தமக்கையை போலே. கணையன்மாருக்கு ஒரு தந்தையை போலே, தங்கைகளுக்கும் ஒரு தமக்கையை போலே. தம்பிமாருக்கு ஒரு அண்ணா போலே. சரியும் தவறும் இது என காட்டும் தமிழன் பெருமை தலைநிலை நாட்டும் தீனா மூனா கானா, எங்க தீனா மூனா கானா. அறிவினை பெருக்கிடும் உறவினை வளர்த்திடும் தீனா மூனா தானா, எங்க திமுக.